பா, லைவ்ல இருக்க நண்பர்களே, கொஞ்சம் கேக்குதான்னு போடுங்க. இது ரெண்டாவது வாட்டி கட் பண்ணி போட வேண்டியதாக இருக்குது. கேக்குதா?
இட்லி பொடி ஆச்சி மட்டும் தான் யூஸ் பண்ணுவீங்களாண்ணா நீங்க?
வேற எந்த கம்பெனியும் இல்லையேக்கா.
எங்ககிட்ட இருக்கே, மெய்யல் மசாலால இட்லி பொடி. எவ்வளோ கொடுக்குறாங்க இது உங்களுக்கு?
இது 7 ரூபா 50 காசு கொடுப்பாங்க.
7 ரூபா 50 காசு கொடுக்குறாங்க.
7 ரூபா மாறி மாறி வரும்.
நாங்களும் 7 ரூபா 50, 7 ரூபாய்க்கு, ஆமா, 7 ஐம்பது தரோம்.
Received 45 rupees on Google Pay for Business.
ஆனா வந்து எங்க சரத்து 12 piece வரும். இது சரத்து 10 பீஸ் தான் வரும்.
ஆமாம், 10 தான் வரும்.
ஆ, எங்களுக்கு 12 பீஸ்.
ஜிஆர்பி 12 பீஸ் வரும். சப்ளை இல்லை.
அதான் என்கிட்ட இப்போ வாங்கறதா குடுக்குவான்னு கேட்கறதா கேட்டேன். ஒரு ரெண்டு சரம் கொடுக்குவா அப்படின்ட்டு. மெய்யல் மசாலா கம்பெனில தான் நான் ஒர்க் பண்றேன்.
அப்படியா?
ஆமா. சரி, கேட்கணும் கேட்கணும்னு நினச்சா அதை இப்பதான் ஞாபகம் வந்து கேட்டேன் பார்த்து.
எடுத்துட்டு வாங்க, போடுவோம். என்ன இருக்கு? ஓடுனா ஓடுது.
ஓகே. நான் ரெண்டு சரம் மட்டும் எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வாங்க. வாங்க வாங்க. ஏ மச்சான், சவுண்டு கேட்குதான்னு சொல்லப்பா.
கேட்குதா? ஓகேப்பா, ஓகே. Super super super. எடுத்துக்கோங்கண்ணே, எடுத்துக்கோங்கண்ணே. ரொம்ப நேரம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டேன்ப்பா, கேட்கவே இல்லை. லைவ் ரெண்டு வாட்டி போயிடுச்சுப்பா வேஸ்ட்டா. ஒரு 50 ரூபா இருக்கானே பார்க்குறேன்.
சொல்ல இல்லையா?
பார்க்குறேன், இருங்க. இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாண்ணே, இல்லை நோட்டு. சில்லறை இல்லை, எங்கே வருது? ஐயோ, லைவு போடு. எங்கே என்ன பண்ணுற நண்பா? ஆ ஓகேண்ணா, லைவில் தான்ப்பா இருக்கேன், கனெக்ட் பண்ணி பேசுங்க. டுகெதர் லைவ் வராது, நார்மல் தான் போடு. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. ஆ வாங்கண்ணா, எடுத்துக்கோங்க.
நைட்.
நைட்டுக்கு லைவில் தான்ப்பா இருக்கேன். என்ன மச்சான் வியாபாரம் களை கட்டுதா? ஆமாப்பா ஆமாப்பா, இப்போ தான் கடைக்கு வந்தேன். இப்போ தான் கடையில் வந்து உக்காந்துருக்கேன். ஒரு 7, 7:30 வரைக்கும் போவோம். நைட்டு ஃபன் பண்ணுவோம். ஏன் இப்போ போடு லைவு. ம் எவ்வளோம்மா? அரை கிலோவா? நைட்டு 90க்கா?
நைட்டுக்கு வாங்க.
ஆமாம்மா, தரேம்மா. இந்தாங்கம்மா. சந்தோஷம் சந்தோஷம். ம்
என்ன இது நைட்டு இது காலையில?
Received 90 rupees on
red மார்னிங்க்கா.
ஆ.
Google Pay for this.
இது Yellow இப்போ நைட்டுக்கு எடுத்துக்காங்க. இது ஃபுல்லாக நைட்டுக்கு தான்.
ரெண்டு.
ஆ வாங்கக்கா வாங்கக்கா. சொல்லு மச்சான், என்ன பண்ணிட்டு இருக்க? வேலைக்கு போயிட்டு வந்தாச்சியா? ஓ லைவ் போடு. எங்கே என்ன பண்ணிடுற நண்பா? லைவ் போட்டுட்டு தான் நண்பா இருக்கேன், கேட்க மாட்டேங்குது. ஆமாம், நிறைய அப்படியே லாக் ஆகிட்டு போகுது, ஒன்றும் ஓப்பனே ஆக மாட்டேங்குது.
நண்பர்களே, கவலை இல்லாமல் மெசேஜை போடுங்க. ஹாய் ஏஎஸ் ப்ரோ, வாங்க. சிவானி வாங்க. ஆமாம், துபாய் வீடியோ அப்லோட் ஆகிட்டுருக்கு. அப்லோட் ஆகி முடிஞ்சோடனே துபாய் வீடியோவை பாருங்கள். துபாயிலேருந்து நண்பர் சரவணன் பேசியிருக்கா அப்படி. ஆமாம், கப்பலெல்லாம் நிறைய சுற்றி காட்டினார், பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆமாம், அப்லோடில் சுற்றிக்கிட்டே இருக்குது, அப்லோட் ஆக மாட்டேங்கி. அப்லோட் ஆனோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆமாம், துபாயிலேருந்து புர்ஜ் கலிஃபா டவரை பாருங்கள், காட்டுவார். ஆமாம், தேன்மொழி மேடம் வணக்கம் வணக்கம். அன்பார்ந்த உறவுகளுக்கு பண்பான வணக்கங்கள். தப்பாக சொல்கிறோமோ? இல்லை, சரியாக தான் சொல்கிறேன். ஹாய், குட் ஈவினிங் நண்பா, வா நண்பா. ஹாய் சிவானி, செகண்ட் லைவ் டன்னு. ஆமாம்ப்பா, என்ன பண்ணுறது, கேட்க மாட்டேங்குது. யூடியூப் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாட்டி லைவ் போட்டால் கேட்க மாட்டேங்குது. கட் பண்ணி கட் பண்ணி இன்னொரு வாட்டி லைவ் போட வேண்டியதாக இருக்குது. நண்பா, மக டைமில் லைவ் போடு, எங்கே போன? எல்லா டைமும் லைவ் போடுவோம் நண்பா. மச்சான் நான் மீண்டும் வருகிறேன். வாமா அம்மா வா, நைட்டு வா, நைட்டு வா, ஃபன் பண்ணுவோம். Good evening Abbas, good evening Abbas. வணக்கம் நண்பர்களே, வாங்க. தேன்மொழி மேடம். தேன்மொழி அவள் திருமொழி வரவைக்கேத்த ஐயோ அவள் ராசிக்கேத்த அழகு ஜீவன் யாரம்மா, பாட்டு அதுக்கு மேலே எனக்கு தெரியலம்மா. சட்டென்று பூக்குது பூவொன்று பட்டென்னு வேர்க்குது எனக்கு தான். அடடோ. நல்ல பாட்டில், அருமையான பாட்டுப்பா. என் பாட்டை பாடினவங்க லைக் போட்டு டபுள் கிளிக்கை போட்டு லைக்கை போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் உங்கள் சேனல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். ஆமாம் சரவணா, லைவில் இருந்தேன்னா சேனல் அப்லோட் ஆகிட்டு இருக்கு. வீடியோ அப்லோட் ஆனோடனே பாரு. ஆமாம், எல்லாரும் உயர் பதவியில் வசித்து கொண்டிருக்கும் அன்பர்களே பண்பர்களே, என்னுடைய வீடியோவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஃபாரின்லேருந்து இந்த மாதிரி டுகெதர் லைவில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நிறையா ஃபன் பண்ணி பேசுவோம், நல்லதை பேசுவோம். தமிழ் உறவு இங்கேருந்து உங்களுக்காக டுகெதர் லைவில் நைட்டு காத்துக்கிட்டே இருக்கோம். வாங்க பேசுவோம். நான் மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கேன்ப்பா, யாரையும் காணோம். அதுக்கா நண்பா ஒன்றரை லைவ் போடு மச்சான், மீண்டும் வருகிறேன். வா மச்சான், வா மச்சான், வா மச்சான். என்ன ஸ்பெஷல் டுடே சிவானி? தெரியலம்மா, தெரியும் நண்பா. ஒன்றரை சாங்கு.
மோனிகா சாங் பாடுறேன். ஏய், உனக்கு நைட்டு மோனிகா சாங்கு எழுதி ரெண்டு வரி மாப்பா டைம் பாடணும்ப்பா அப்பாசு. ஆமாம், இது நம்ம டப்பாசு மேலே சத்தியம், பாடுவேன். நல்ல song. Good evening, good evening dreams world, வாங்க வாங்க சிவானி, welcome. ஆமாம், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஆமாப்பா, ஆமாம். சரவணா வீடியோ போட்டிருக்க அப்படி. Welcome, maybe the sixth style. Okay Shivani, okay. Thenmozhi ஏன் டெலீட் பண்ணீங்க? படிக்கிறதுக்குள்ளே டெலீட் பண்ணிட்டீங்களே. Nothing special, I am not feeling well. ஏன் சிவானிக்கு என்னாச்சு? என்னாச்சு சொல்லுங்கள். பாசமலர் இப்போ இமயமலையை தூக்கிட்டு வரேன், சொல்லுங்கள். என்னன்னு மட்டும் சொல்லுங்கள். இப்போ இமயமலையை தூக்கிட்டு வந்து ப்ராப்ளத்தை சரி பண்ணி விடுவோம். அப்பாசே, உன் நண்பன், நம்ம நண்பன் சரவணன் வீடியோ கொஞ்ச நேரத்தில் அப்லோட் ஆகும்ப்பா. அப்லோட் ஆகிட்டுருக்கு. அப்லோட் ஆகி முடிச்சோன்னே பாருங்கள். அப்படியா? நான் வேணா ரெண்டு ஜோக் அடிக்கிறேன், பெயின் எல்லாம் காலியாக போடும். அப்பா சப்போர்ட் மீ, அப்பா சப்போர்ட் மீ. அப்பா சே ஸ்பானர் வச்சுருக்கல, ஸ்டைலுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுத்து விடுப்பா. எஸ்பிபி என்ன எஸ்பிபி எங்கம்மா அது? எஸ்பிபி டாப்பா நீங்கள்? ஆமாங்கம்மா, அப்படியே கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு எனக்கும். அப்படியே கண்டமேனிக்கு பாடுவேன் இஷ்டத்துக்கு வரிகள்லாம் போட்டு. யாரும் கோச்சுக்காதீங்கப்பா. பண்ணிட்டேன் நண்பா, ஸ்டைல் பண்ணிட்டாராம்ப்பா. ஜோக்கு அடிங்க, சிரிப்பீங்களா? நான் ஜோக் அடித்தா அதை மொதல் சொல்லுங்கள், அப்படின்னா தான் ஜோக் அடிப்பேன். ஜோக்கை நல்லா கடிப்பேன். பட் இப்போ தான் பல்லு முளைச்சிருக்கு, உளுந்துருச்சுன்னா பயமாக இருக்குது. நன்றி நண்பா, நன்றி நன்றி. வாழ்க்கை மாறிடுமா, எல்லாம் பொய் கணக்கா? பல பேர் ஐடி பொய்யப்பா, நான் என்னன்னு சொல்லுவேனப்பா, எனக்கு தெரியலப்பா. நீங்கள் ஜோக் அடிக்க நான் சிரிக்காமல் இருக்கேன். ஐயையோ போச்சா, ஒரு ஜோக் வேஸ்ட்டு போங்க. ஸ்டைல் நேம், ஸ்டைல் நேம் என்னன்னு கேட்குறாரு. அவர் பெயர் சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் அவர் பேர், நல்ல பேர். ஆமாம். மோனிகா சாங் பாடியா? மோனிகா, ஏ ஹே மோனிகா, எனக்குப்பா அதுக்கு மேலே தெரியாதப்பா. நான் நைட்டு உனக்கு பாடுறேன், சூப்பர் பாட்டு கற்றுக்கிட்டு வந்து பாடுறேன், நீ அதை கேளு. அப்பாசே, மோனிகா பாட்டு எனக்கு சத்தியமாக தெரியாதியா.
நைட்டு உனக்காக நைட்டு வீடியோ போட்டு மோனிக்கால முதல் லைனு, ரெண்டாவது லைனு, மூணாவது லைனு, நாலாவது லைனு. ஆ பாடுறேன்ப்பா, சத்தியமாக பாடுவேன்ப்பா. ஆமாம், நான்லாம் ஹரிச்சந்திரன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன்ப்பா, சொன்ன வாக்க கரெக்டாக காப்பாற்றுவேன். ஆமாம், மெசேஜ் கரெக்டாக படிங்க ப்ரோ. அப்படி ஆப்பு என்னது ஆப்போசிட்டு படிக்கிறீங்க அப்படியா? இது மெசேஜ் விட்டேன்னா என்ன? நீங்கள் ஜோக்கு அடிங்க, நான் சிரிக்காமல் இருப்பேனா? ஆமாம், சிரிங்க சிரிங்க சிரிங்க. ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக், சிரிக்க மாட்டேன்னு படித்தேன், சிரிப்பீங்கன்னு படித்தேன். இது ஒரு குத்தமா? அண்ணனுடைய பிழையை மன்னித்து அருளுமாறு தாழ்மையிடம் தங்கையிடம் கேட்டுக்கொள்கின்றேன். படியா ஆகணும் நண்பா, பாடியே காரேன். என் உயிரை வித்தாவது அந்த பாட்டை எழுதி இன்னைக்கு 4 லைன் உனக்காக பாடுறேன்ப்பா. எம்ஜிஆர் பாட்டு ஒன்று பாடணும்ப்பா. நண்பன் சந்தோஷ் வர வெயிட்டிங்கில் இருப்பா. அப்படி அவருக்கு ஒரு பாட்டு, உனக்கு ஒரு பாட்டு. ஐயோ, வர வர பாடகன் ஆயிடுவோம் பயமாக இருக்குது. ஏய், நான் காமெடி ஆகி பிக் பாஸுக்குள்ளே போகணுன்னு பிளானை போட்டு கிடக்கேன். நீங்கள் என்னப்பா என்னை பாடகரை மாற்றி வீட்டுக்கு வந்துடுவீங்க போலயே. ஆ 100 நாள் ஏசி வீட்டுக்குள்ளே நல்லா ஓசி சோறு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அம்புட்டையும் கெடுத்துருவீங்க போலயே. ஏசியில் ஜாலியாக இருந்துக்கிட்டு நல்லா ஏசி காற்று வாங்கின்னு கொஞ்சமாக வெள்ளையாக மாதிரி வரலான்னு பார்க்குறேன். ஆனால் நான் வெள்ளையாகிறது பிடிக்கலப்பா உங்களுக்கெல்லாம், சத்தியமாக சொல்கிறேன். ஆமாம், அதுதான் உண்மை. அவங்களும் பாடுவாங்க, சொல்லியிருக்காங்க, சத்தியம் பண்ணியிருக்காங்க. நீ நைட்டு பாடுவாங்க. அவங்களுக்கு என்ன பாட்டு போடலாம்? நல்ல பாட்டு போடணும். நல்ல ஒரு சூப்பர் பாட்டாக பாடுங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஆமாம், சுவாரஸ்யம் அதிகமாக இருக்கும். சாப்பிட்டியா? பண்ண காத்தாடி. ஆமாம், பானா காத்தாடி பாட்டு வேணுமா? அப்பாஸுக்கு சமந்தா தீவிர ஃபேனாக இருப்பதால் அவருக்காக பானா காத்தாடியிலிருந்து பானா பானா நெஹி பானா தும் கியாரே கனாக அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது, அதை பாடுங்க. ஆமாம், உன் பேர் எழுதி லப்பரில் அழித்தேன், அந்த பாட்டு தானேப்பா? பாடிடுவோம் விடு, பட்டையை கலப்புறோம் இன்றைக்கி நைட்டு. ஆமாம், கரெக்டா? ம். என் நெஞ்சிலே ஒரு பூ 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 விழுந்தது சாங்கு, அதான்ப்பா சொன்னேன். உனக்கு சரியாக கேட்கல, நான் என்ன பண்ணேன்? கரெக்டாக தான்ப்பா சொன்னேன் நானும். ம்.
என் நெஞ்சில் ஒரு பூ விழுந்தது உனக்கு தெரியுமா அன்பே? தெரியும் அன்பே எனக்கு. டபுள் கிளிக்கை போட்டு லைக்கை போட்டு விடுங்க. லைக் அப்படியே திணறிட்டு கிடக்கு பாரு. 10 பேர் பார்க்குறீங்க. இந்நேரம் ஒரு 10,000 லைக் வரும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன், எல்லாம் ஏமாந்துட்டேன். புது நபர் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைட்டு டுக்குதலில் இருந்து ஜாயின் பண்ணுங்கள். படபடான்னு பேசுங்க, மனசில் ஒன்றும் வைக்காமல் பேசுங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். மனசில் ஏதாவது சுமந்துக்கிட்டே பேசுனீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன். நாங்கள் எல்லாத்துக்கும் ஆள் வச்சுருக்கோம். அப்போ எங்கிட்ட இருந்து யாரும் எஸ்கேப் ஆக முடியாது. கரெக்டாக லைவில் பேசுங்க. வாழ்க்கை நாடகமா, பொறப்பு போய் பொறப்பா, அதுலேயும் அப்பா சிறு காப்பியே அவரு ஒரு டெரர் பீஸு. புது உறவுகள் யாராக இருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் புண்ணியத்தில் இந்த வருஷத்தில் 1 மில்லியன் தாண்டணும்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். டப்பு டப்புன்னு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. 1 மில்லியன் போதுமான்னு கேட்டால் பத்தாது தான். உங்கள் தயவு இருந்தால் பல மில்லியன் போடலாம். பார்ப்போம். போட்டு விடுங்க. 6 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. டபுள் கிளிக்கை போடுங்கப்பா. அந்த ஃப்ளைனை தட்டுங்க 2 வாட்டி. நல்லா இருக்கு பாருங்கள். லைக் கொடுக்குதா பார்ப்போம். அப்படி டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துடும். ஒரு முறையேனும் ஒரு முறையேனும் ரசித்திருப்பேனோ. புது உறவுகள் யாராக இருந்தாலும் சரி காமெடி பண்ணுங்க. நீங்கள் காமெடியை கேட்டு நான் ரசித்து ஆவலோடு உக்காந்துருக்கேன். ஒன்றும் வரலையே. ஹலோ பிளடி ஸ்வீட்டு லியோ, வாருங்கள் நண்பா, வாருங்கள் வாருங்கள். உங்களை அன்போடு சேனல் வரவேற்கிறது. ஏஎஸ் டிராவல் ப்ரோ. ஆமாம், அதே ப்ரோ தான், அதே ப்ரோ தான். வாருங்கள் நண்பா, வாருங்கள். அலைகடலென திரண்டு வாருங்கள். ஃப்ளைட்டெல்லாம் விட்ருக்கேன், ஏறி வாங்க. டிக்கெட்டெல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். எவ்வளோ தூரம் வேணால் பயணம் பண்ணால் இறங்கும்போது பட்டுன்னு கதவை திறந்து வர படாலும் குதிச்சிருங்க. ஒன்று நம்ம ஃப்ளைட்டுக்கு அந்த மாதிரி பவர்ப்பா. அப்படியே ஸ்லோவாக இறங்கலாம். ஏஎஸ் ப்ரோவே தான் உங்கள் நண்பன். டபுள் கிளிக்கை போட்டு விட்டிங்கன்னா பட்டு பட்டுன்னு மூக்கில் அடிங்க. லைக்குகள் ஏறட்டும். உங்கள் மனம் போல் என் லைவு உயரட்டும். இனியாக்காவா? அவங்க எங்கே நேரம் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. அவங்க வருவாங்க பொறுமையாக. ஃபோர்த்து லைக் டன்னு. ஆமாப்பா, டன்னு டன்னாக தான் போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. லியோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா மத்தியானம்?
லியோவுக்கு என்ன பாட்டு பாடலாம்? இன்னைக்கு தான் மொதல் வாட்டி வந்திருக்காரு, என்ன பாட்டு பாடலாம்? அப்போதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு விட்டீர்களா? Super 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 super. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, நண்பன் லியோ வந்து விற்பான் என்பதற்காக. ஆமாப்பா, வாப்பா வாப்பா. பாட்டு பாடுவேன், பட் ஏடா கூடமாக பாடுவேன், அதான் பிரச்சனை. பிழை இருந்தால் மன்னித்து விடுங்கள் என்று லாஸ்ட்டாக சொல்லிடுவேன்ப்பா. ஆமாம், வருவாங்க போவாங்க, அப்படியே ஜாலியாக வருவாங்க, எப்பயாவது வருவாங்க. ம், எண்ணம் போல் வாழ்க்கை அமையட்டும். லியோ என்னாச்சு? ஃபிலிம் ஏதோ பஞ்சாயத்துனாங்க, என் லைவில் வந்து புலம்பு புலம்பு புலம்பிட்டு கிடந்தாங்க எல்லாரும். என்ன மேட்ரு? படம் ரிலீஸ் ஆகுமா? என் லைவில் வந்து கதறு கதறு கதறிட்டு கிடந்தாங்க ரெண்டு பேர். ஐயோ பேசு பேசு, நான் என்னையா பண்ணுவேன், நானாயா ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூட்ரு, ஏன்ட்ட கேட்குறீங்க? பஞ்சாயத்து பண்ணி முடிஞ்சதுக்குள்ளே போதும் போதும் ஆச்சப்பா. ஆமாம், எனக்கே 10 லட்சம் வரைக்கும் தர்றேன்ட்டாங்கப்பா. என்ன பண்ணுறதுனே தெரியல. அவ்வளோ பெரிய காசை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? அதான் இல்லாத பல்ல இல்லை உதவுங்கப்பான்ட்டேன். அது சரியாயிடும். அது சும்மா லாஸ்ட் வரைக்கும் பில்டப்பு, கடைசி நேரத்தில் ரிலீஸ் பண்ணுவாங்க, பார்த்துக்கிட்டே இரு. வருஷம் மாதம் சொல்கிறது தானே இந்த கதையை. ஆ எடுத்துக்கோங்க, ரெண்டு தானே. என்ன சர்க்காருக்கும் அதுதானே சொன்னேன், கடைசி வரைக்கும் அப்படி தானே போச்சு. இழுபறியாக போய் லாஸ்ட்டாக ஓப்பன் ஆச்சு. கத்திக்கு அந்த மாதிரி தான். சும்மா பில்டப் ஏற்றுறாங்க, பில்டப் ஏற்றி பட்டால்னு ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. போங்க, டிக்கெட்டெல்லாம் கிடையாதுப்பான்னு ஆர்டர் சொல்லி அமிச்சேன். என்ன பண்ணேன், எனக்கும் 300 ரூபா வேஸ்ட்டாக போச்சப்பா. கவலையின் உச்சத்தில் இருக்கிறேன். ஓ மோனிசா, ஓ மோனிசா.
அதைத்தான் சொல்கிறேன், கரெக்டு. பாரு, கடைசி வரைக்கும் இருபறியா அப்படி இப்படி போட்டு பில்டப் ஏற்றி கடைசியாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அது ஒரு ட்ரெண்டாக போச்சப்பா. ஆகட்டும் ஆகட்டும், ரிலீஸ் ஆனால் சந்தோஷம். என்ன பண்ண, அரசு களம் விளையாடுது எல்லா இடத்துலையுமே. காலையில் லைவ்லலாம் ஒரு பையன் அழுதுட்டான், எப்படியா ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. நான் என்னையா பண்ணுறது அவன்கிட்ட நான் கதறிட்டு கிடந்தேன், ஐயா என்னைய விட்டுடு சாமி, நான் ஆள் இல்லை அப்படின்னு. நான் சேனல் ஆரம்பித்தே ஒரு மாதம்தான் சாமி ஆகுது, என்னோட பெரிய ஆளுகள் அங்கே இருக்காங்க, அவங்ககிட்ட போய் கெஞ்சி நான் அமுச்சு விட்டேன். ஸோ கொடுமை. வாருங்கள் வாருங்கள், அலை கடல் என்ன திரண்டு வாருங்கள். ஷோ, நான் எதுக்கு இப்போ கட்சியில் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், எனக்கே தெரிலப்பா. ஒன்றா ரெண்டு ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா, அன்பே இரவை கேட்கவா. விஜய் அண்ணா மூவியா பார்த்து. ஆமாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு முடிவு இது. விஜய் அண்ணா மூவியில் டி. ஆமாம் ஆமாம் ஆமாம், சென்சார் போர்டு இருக்கிறது தானே. அது ஏன் அதுக்கு முன்னாடியே ரிலீஸ்க்கு முன்னாடியே சொல்லுவாங்க, என்னன்னு தெரில, ஏதோ சிக்கல் பண்ணுறாங்க. ஆ விடு, ஓப்பன் ஆகிடும். கடைசி நேரத்தில் ஓகே, அதெல்லாம் அந்த சீனெல்லாம் நீக்கியாச்சு, ஓகே படம் ரிலீஸுன்றாங்க, அவ்வளோதான். பில்டப்புக்கு பஞ்சம் இல்லாத ஒரே நடக்கும் நடக்கும், நன்மதே நடக்கட்டும். பழைய சிவன், பழைய சிவன், வாங்க சிவன் அண்ணா, வாங்க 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 வாங்க. வணக்கம் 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 வணக்கம். சிவனாண்டிபாளையம் சிவன் அண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே. தம்பி சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. நல்லா இருக்குண்ணே பேர், பிரமாதமாக இருக்குது. புது வரவாக இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தோழனை தோள் கொடுத்து தூக்கி விடுங்க. ஆமாம், மொத்தம் 47 கட்டு போட்டால் படமே இருக்காதப்பா. அப்புறம் எப்படி கன்ஃபியூஸாக இருக்குதே எனக்கே. ம். ஹாய், வணக்கம் வணக்கம் சிவன் அண்ணே, சூப்பர்ண்ணே, பிக்சர் நல்லா இருக்குண்ணே, பிரமாதம். வாங்க நண்பர்களே, புது வரவுகள் இருந்தீங்கன்னா சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. பேசுவோம் பேசுவோம், நைட்டு லைவில் பயங்கரமாக பேசுவோம். ம். 45 ரூபாங்க, எடுத்துக்கோங்கண்ணே. நைட்டுக்கு தானே? தேங்க்யூண்ணே, thank you. Hi, God is great. God is great தான். பட் எந்த காடுன்னு தான் தெரில. தெரிஞ்சால் லெட்ரு போடப்பா. நான் கூட கருணை மனு நிறையா கொடுக்க வேண்டியது இருக்குது. கண்ணா லியோ, நீ ஹாப்பியாக இருக்கியா? பாவம், உனக்கு உன் கவலை, டிக்கெட் எடுத்து படம் பார்க்க முடியலையேன்னு வருத்தத்தில் இருப்பேன். என்ன பண்ண? பட் புண்பட்ட மனதை இந்த ஏஎஸ் நைட்டு பாட்டு பாடி ஆத்துறானப்பா. வாங்க. ஆமாம், வினோத்குமார் அங்கிளுக்கு என்ன பண்ணுறீங்க? வினோத்குமார் அங்கிளுக்கு என்ன பண்ணுறாங்க? என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியலப்பா. ஏதோ பண்ணிட்டு கிடக்கும் பாட்டு பாடிட்டு. ஆமாம், புது வரவாக இருந்தால் சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படியே சொல்லுவாங்க. அதே நானும் சொல்லி பழகிட்டேன்னப்பா. ஆமாம், அதனால் நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லுங்கள், இன்றைக்கி உங்கள் ஏரியாவில் என்ன நொறுக்கு தீனி ஸ்பெஷலு? சில ஊர்லலாம் பிரமாதமாக இருக்கும்ப்பா டீக்கு. ஆமாம், டீக்குன்னே பிரமாதமான ஐட்டம்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க நம்ம ஊரில். அந்த மாதிரி உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷலு? டீயோட பல ஐட்டத்தை கலந்து வச்சுருக்காங்க. காராச்சேவு, மிளகா பஜ்ஜி, அப்பப்பப்பப்பா தட்டை. அந்த மாதிரி நீங்கள் டீ குடிச்சிக்கிட்டே ஸ்பெஷலாக ஒரு ஐட்டத்தை சாப்பிடுவீங்கன்னா என்னது? வினோத் குமார் பேர் நல்லா இருக்குப்பா. என்ன பண்ணுறீங்க? ஜாலியாக ஃபன் பண்ணுவோம் வாங்க. டபுள் கிளிக்கை போட்டு லைட்டுக்கு தட்டுங்க. உண்மையை சொல்லி நன்மைகள் செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும்.
ஆ, இரு இரு, வரேன்.
யாருண்ணா?
பொண்ணுக்கா.
உங்க பொண்ணா?
ம், ஆமாம். எடுத்துக்கோங்க.
ஏய், இங்க பாரு, இங்க பாரு, யார் மாதிரி இருக்கேன்னு பார்ப்போம். அத்தை மாதிரி இருக்கியா, யார் மாதிரி இருக்கேன்னு பார்ப்போம்.
எடுத்துக்கோங்க, இது எடுத்துக்கோங்க. நைட்டுக்கு நைட்டுக்கு.
நைட்டுக்கு இது.
ஆமாக்கா, ஆமாக்கா.
பார்க்க மாட்டியா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க ப்ரோ.
ரெண்டு எடுத்து.
எடுத்துக்கோங்கக்கா.
80 ரூபாயாங்கண்ணா?
90.
90.
வாங்கண்ணே, லாஸ்ட்டுண்ணே. 45ண்ணே. ரேட் ஏறி இருக்குண்ணே.
Received 90 rupees on Google Pay for Business.
வந்துருச்சுக்கா.
Received 45 rupees on Google Pay for Business.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. புது வரவுகள் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க, ஃபன் பண்ணுவோம், நிறையா விஷயம் பேசுவோம், நல்லதை பேசுவோம், யார் மனசும் நோகாமல் பேசுவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். எப்படி வேணால் சேனல் நடத்தலாம், இப்படி தான் சேனல் நடத்தணும்னு நடத்துவோம். இல்லை என்னென்னமோ பேசுகிறோமோ, நல்லா பேசுவோம் வாங்க. என்னப்பா? முடியாது முடியாது முடியாது. நோ ப்ளீஸ். இரு வரேன் வரேன், ஒரு 2 நிமிஷம் இரு. மாவு போட்டு முடிச்சிடுறேன். மாவு போட்டு முடிச்சிட்டோம்னா நெட்வொர்க் கட்டாகி விட்டது நண்பர்களே.